சண்டே மண்டே 2 நாள் சேர்ந்தாப்புல எடுத்த மினி விலாக் தான். சண்டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி தான் வந்து போட்டிருந்தோம். சிக்கன் பிரியாணி செய்கிறப்பெல்லாம் இப்போ எப்போவுமே பார்த்தீங்கன்னா குழம்பு தால்ச்சா இந்த மாதிரி நிறையெல்லாம் செய்ய மாட்டேன். பிரியாணி முட்டை அந்த மட்டும் அதோடு வச்சுக்குவேன். அந்த மாதிரி சிம்பிளாக வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட்டு வந்து ஒரு கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். போயிட்டு இங்கே வந்து இந்த கோயிலேருந்து சாமியை கொண்டு போய் இன்னொரு கோயிலில் வந்து வைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க வாசலில் வச்சு. அதுக்கு வந்து நல்ல பிரம்மாண்டமாக வந்து வெடியெல்லாம் வெடித்து சூப்பராக கொண்டு போயிட்டு இருந்தாங்க. இது வந்து மறுநாள் காலையில் எப்பவும் போல் காலையில் கஞ்சியை வச்சு குடிச்சிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து அமாவாசைங்கிறனால நேற்று நைட்டு அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி கிச்சன்லாம் மாவு போட்டு முடிச்சிட்டேன். மொதல் நாளே வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன்னா மறுநாள் ஈஸியாக இருக்கும் குக் பண்ணுறதுக்கு. இன்றைக்கி வந்து சாம்பார் வச்சு காலிஃப்ளவர் ஃப்ரை வச்சு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வாழைக்காய் வந்து இருந்தது, ஒரு பாதி வாழைக்காய், அதையும் ஃப்ரை பண்ணி முடிச்சிட்டேன். பாப்பா வந்து இளநீ கேட்டதுனால ஸ்கூலுக்கு போகிற டயத்தில் 2-3 நாளாக பார்த்திங்கன்னா இளநீ இல்லாமல் போச்சு. இந்த சம்மர் ஹாலிடேஸ் விட்டதுக்கும் வீட்டில் வந்து இளநீ வாங்கி போட்டாச்சு. அதனால் பாப்பாவே வெட்டி அவளே வந்து நானே குடிச்சிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். இந்த சம்மர் ஹாலிடேஸ்லாம் எங்கள் வீட்டு பசங்க, அதாவது அனு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் தாயம்